கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிலருடைய பார்வைக்கு எல்லாமே அவ்வளவு வலிமை இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்ன நல்லதா இருந்தா தானே எல்லாமே நல்லதா இருக்கும். நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க நம்மளை பார்க்குற பார்வை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் நெருக்கமானவங்களா இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் திருஷ்டி பாதிப்பு அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் பொறுத்த வரைக்குமே வீட்டை சுற்றியுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அவசியங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா மேசராசி என்பவர்கள் என்னதான் ஏழரச்சனை காலமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில நேரங்கிறது இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஏழரச்சனை காலம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு வேலை ரீதியாக இருக்கட்டும், அதே மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குழந்தை பாக்கியத்தில் தடை, இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளை கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய வாய்ப்பு, வீடு அமைப்பு இந்த மாதிரியான விஷயங்களை பாதிப்பு தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் காரணமே இல்லாமல் வீட்டில் ஏதாவது பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள காரணம் இல்லாத சண்டை, சந்தேகம், சொந்த பந்த வகையில் பகை, சுப நிகழ்ச்சியில தடை, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு மருத்துவ செலவு, சாப்பிட பிடிக்க முடியறதில்ல, எல்லாருக்கிட்டையுமே ஒரு நல்லபடியாக இருக்க முடியல, எரிஞ்சு விழுறது, கெட்ட கனவு அதிகமாக இருக்கிறது, தூக்கமில்லாத பிரச்சனை, எதிர்மறை சிந்தனை அதிகம், இந்த மாதிரி நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய மேசராசி அன்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு சில விஷயம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அவசியம் அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் சரியாக தூங்க முடியல, சரியாக சாப்பிட பிடிக்கலன்னாலே அங்கே பெரும்பாலும் பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. பார்வைக்கு பலங்கிறது எப்பயுமே உண்டுன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த மற்றவங்களுடைய பார்வையும் மாறணும், சிந்தனை திசை திருப்புன்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவு நீங்கள் பார்க்குறது நல்லது. அதே மாதிரி இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்கள் செய்கிறது நல்லதுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முதல்ல நீங்கள் பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த வார காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. மேசராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சிறப்பு தாங்க. தடப்பட்ட நல்ல காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடை நீங்கும், நல்ல செய்தி விரைவில் காத்திருக்கும். வீட்டிலுமே ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய மாற்றம் கொண்டு வர போறீங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. எதிர்காலத்துக்குன்னு இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் சிறப்பு தாங்க. வேலையில இருந்த சிக்கல் நீங்கும், அடமானத்துல இருந்த பொருள் எல்லாமே மீட்டுட்டு வருவீங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. வாரத்தோட முன்பகுதியிலிருந்தே சாதகமான சூழ்நிலை தொடங்குது.
இது வரைக்குமே கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க இருந்திருப்பீங்க. அந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. ஆரோக்கிய விஷயத்துல தான் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா பாதிப்பு இல்லை, உங்களுக்குள்ள பாதிப்பு இல்லை. ஆனால் மற்ற வகையில் சொந்த பந்த வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்கள் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கும். அதில் கவனமாக இருக்கணும். அந்யோன்யத்தில் எந்த பாதிப்புமே இல்லை. கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் வழியிலுமே கொஞ்சம் செலவு உண்டு. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு இந்த தொற்று சம்மந்தப்பட்ட பாதிப்பு, காய்ச்சல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இல்லாமல் அதிகமாகவே இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தில், குழந்தைகளோட ஆரோக்கியத்தில், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி செய்கிற செலவுல கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும். வேலையில் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. எந்த தொழில் வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் அற்புதம் தாங்க. கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும். அதே மாதிரி எந்த இடத்துக்கு போனாலுமே மரியாதை கிடைக்கும். வியாபாரத்துலையுமே பாதிப்பு இல்லை, தடை இல்லை, வரவேண்டிய வருமானம் கிடைக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆரோக்கிய விஷயத்துல தான். வேலை செய்யக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தினமுமே நீங்கள் தினசரி செய்கிற வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு உடல்நிலையில பாதிப்பு இல்லை. குழந்தைகள் வழியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் க கவனம் கொடுக்கணுங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன தடை தாமதத்துக்கு பின்னாடி உண்டாகும். பூர்வீக சொத்து விஷயத்துல எந்த சிரமமும் இல்லை. பணம் பொருள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒருத்தருக்கு பணமாக கொடுக்குறீங்க, காசு பணமாக நீங்கள் ஒருத்தர்கிட்ட வாங்குறீங்கன்னா கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே வாங்க வேண்டாம். அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு இந்த நேரம் நீங்களுமே பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் இந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி சகோதரி உறவு வகையில பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது நீங்கும். மனஸ்தாபங்கள் சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட அந்த பாதிப்பு நீங்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ராசி அதிபதி செவ்வாய் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறதால இந்த நேரம் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. தைரியத்தால் எதையும் உங்களால் இந்த நேரம் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேலையில எச்சரிக்கையா இருக்கணும். எதிர்மறை எண் எதிர்மறையான எண்ணத்தை முதல்ல நீக்க பாருங்க. இந்த நேரம் எதிர்மறையான எண்ணம் தான் உங்களுக்கு பல பாதிப்பை ஏற்படுத்தி தருது, மன உளைச்சலை ஏற்படுத்தி தருது. அதனால எதிர்மறை எண்ணத்தை நீக்கி நீங்க நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்தினாவே போதும், மகிழ்ச்சியான வாரங்களா அமையக்கூடிய நேரம். அதே மாதிரி மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு பலன் கிடைக்கும். விட்டு போன காதல் மறுபடியும் தொடங்கக்கூடிய நேரமா இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கிறது இந்த நேரம் நடக்கும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. சூரியனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே நெருக்கடி இல்லை, பிரச்சனை இல்லை, போராட்டமே தான் இருந்திருக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொரு விஷயம் வாங்கணும்னா கூட அதை போராடி போராடியே தான் வாங்கியிருப்பீங்க. அந்த போராட்டம் நீங்குது, எடுக்கிற வேலை வெற்றி ஆகுது, எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் வரும். வாங்க நினைச்ச இடம் வாங்கலாம். வீடு சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் ஆதாயம் தரக்கூடிய நேரம் தான். வேலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா, நிதானமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம் தொழில தடை இல்லை, எதிர்பார்க்குற லாபம் கிடைக்கும். வேலையிலுமே ஒத்துழைப்பு கிடைக்குது. உடல் நலத்துல இருந்த பாதிப்பு நீங்குது. வியாபாரத்துல தொழில பிரச்சனை இல்லைங்க. எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த மாதிரி தான் வெற்றி. சேமிப்பு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களால் கொண்டு வர முடியும். புதுசா நட்பு வகையில மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மற்றவங்க பிரச்சனையில தலையிடாம இருந்துட்டாலே போதும், உங்களுக்குமே இந்த காலம் சிறப்பாக தான் இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புத ஆதித்ய யோகம் குருமங்கள யோகம் இருக்கிறதால நன்மை தாங்க. இந்த வாரம் மட்டும் இல்லை, மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாள் பிரச்சனைக்கு இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா முடிவு கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு வேலையில் கிடைக்கும். உடல்நிலையிலும் பாதிப்பு இல்லை. வழக்கு வம்போடு போயிட்டு இருந்த வாழ்க்கையிலுமே இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சாதகமான பலன் தாங்க. எடுக்கிற வேலை சரியான சமயத்தில் முடியுங்க, அதில் பாதிப்பு இல்லை. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே பிரச்சனை இல்லை. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கடன் உதவி கேட்டாலுமே வங்கி மூலமாக கிடைக்கக்கூடிய நேரமும் இருக்குது. பழைய கடன் அடைப்பீங்க. நிம்மதியான சூழ்நிலை தான். உறவு வகையில் மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால உறவு வகையில் அதிகம் கவனம் கொடுக்கறது வேண்டாம். எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் உடல்நலத்தில் பாதிப்பு இருக்குது, குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது. என்னதான் கிரகதோஷம் ஒரு பக்கம் இருந்தாலுமே எனக்கு ஒரு சோர்வான உணர்வு இருக்குது, ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை, மனசில் ஒரு படப்படப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, வேலை செய்ய நினச்சா கூட என்னால் செய்ய முடியல, குடும்ப வாழ்க்கையிலுமே காரணமில்லாத சண்டை சச்சரவு ஏற்படுது, பிள்ளைகளுக்கு அடிக்கடி அடிபடுறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, இப்படி இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஏன்னா என்னதான் ஏழரை சனி காலமாக இருந்தாலும் பாதிப்பு கொஞ்சம் இந்த நேரம் இருந்தாலுமே எப்படியுமே அடுத்த கட்டத்துக்கு முன்னுக்கு வந்துடுறாங்களேங்கிற ஒரு பார்வை பலங்கிறது இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்வை பலனுக்கு ஒரு சக்தி இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி பார்க்குறப்ப இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா திஷ்டி கழிக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா ஒரு சின்ன எலுமிச்சக்கனி தான், நீங்கள் அது எலுமிச்சக்கனின்னு சாதாரணமாக தான் நினைக்கலாம். ஆனால் எலுமிச்சக்கனி கொண்டு நீங்கள் திருஷ்டி பரிகாரங்கள் செய்கிறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம். திஷ்டி கழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்தி சாயிர நேரம் உகந்தது தான். திஷ்டி கழிக்கக்கூடியவங்க திஷ்டி சுற்றி கொள்றவங்களோட வயசுல மூத்தவங்களா இருக்கணுங்க. திஷ்டி கழிக்கிற நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள், அதுவுமே இந்த அமாவாசை நாட்களில் ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா அமாவாசை நாட்களுக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கக்கூடிய நேரங்கிறது இருக்குது. ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லக்கூடிய விஷயம் இந்த அமாவாசை நாட்களில் வரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் மிகப்பெரிய இந்த முக்கியமான கிரகம் இணையக்கூடிய வாய்ப்புங்கிறது நம்ம சின்னதாக மந்திரம் சொன்னால் கூட அந்த நேரத்தில் நமக்கு பலிக்கும். அதனால தான் அந்த நேரத்தில் திருஷ்டி பரிகார பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க, கோவிலுக்கு எல்லாமே போய் வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் இந்த அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே பௌர்ணமி அமாவாசை நாட்களில் திருஷ்டி பரிகாரங்களை கழிச்சுக்கிறது நல்லதான். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாங்க. வயசுல மூத்தவங்களை கொண்டு நீங்கள் இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அப்படி வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அவங்க கண்ணில் படுற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரியோ இல்லைன்னா ஒரு தாம்பாளம் மாதிரியோ ஒரு சின்ன கிண்ணம் மாதிரியோ கூட அதில் நீங்கள் வச்சு வண்ணமயமான பூக்களை நீங்கள் மிதக்க விட பாருங்க. இதை வரக்கூடியவங்க பார்க்குறதால உங்களுக்கு அந்த திஷ்டி பாதிப்புங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்கவிட்டாலும் நல்லது தான். பூக்களுக்கு திருஷ்டியை கரைக்கக்கூடிய சக்திங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம், எல்லா நாட்களும் என்னால் பூக்களை வைக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டு வாசலில் செடி நட்டு வைக்கலாம். ஒரு அழகான ரோஜா செடியை வைக்கிறது நல்லது. ஏன்னா ரோஜா செடியில் முள் இருக்கும். முள் செடி வந்து திருஷ்டி போக்கக்கூடிய அமைப்பு தான்.
ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திருப்பக்கூடிய ஒரே ஒரு செடி, அற்புதமான செடி, அது பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று தாங்க. வாழைக்கண்ணை வீட்டு வாசலை வச்சு நடக்கூடியவங்களுக்கு அது எந்த அளவுக்கு துளிர் விடுதோ, ஏன்னா வாழைக்கன்று ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் துளிர் விடக்கூடிய ஒரு அதிசயத்தை செய்யும். அதனால தான் அந்த வாழைக்கன்று வச்சுக்கக்கூடியவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய திருஷ்டி கூட கண்ணுக்கு தெரியாமலே மறையக்கூடிய பாக்கியம் உண்டு. அதனால வாழைக்கன்று வீட்டில் வச்சு நீங்கள் நட்டு வளர்க்க பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி உப்பு, உடலில் அசதி இருக்குது, ஏதாவது ஒரு சோம்பல் உணர்வு இருக்குது, அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க குளிக்கிறப்ப நீங்கள் குளிக்கிற நீரில் கொஞ்சம் உப்பு சேர்த்து குளிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது கிடைக்கும். பெரும்பாலும் அவங்கவுங்க பிறந்த கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் இப்படி செஞ்சு குளிக்கலாம். நம்ம வீட்டுக்கு கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கக்கூடிய விஷயம், கெட்ட எண்ணம் உடைய மனிதர்களுடைய தாக்கம் பாதிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் வாசலில் வளர்பிறை நாட்களில் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் கத்தாழையை கட்டி தொங்க விடலாங்க. வாசலில் ஒரு எலுமிச்சை பழம் ஒரு பச்சை மிளகான்னு மாற்றி மாற்றி மூணு எலுமிச்சை பழம் நாலு பச்சை மிளகாய் கெட்டியான கயிற்றுல கோர்த்து கூட நீங்கள் தொங்க விடலாம். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் செஞ்சுக்கிறது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் உழைப்புக்கு ஒரு பலன் கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து நீங்கள் என்ன விஷயம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் படிகாரக்கல்லுங்கிறது கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. திருஷ்டிக்காலான நபர் கிழக்கு நோக்கி உட்கார வச்சு தலையை மூன்று முறை வலம் பிறந்த இடமாகவும் பின்னாடி இடம் பிறந்த வலமாகவும் மூணு முறை சுற்றணும். இப்படி தலையிலிருந்து பாதம் வரைக்கும் மேலே கீழே இப்படி சுற்றி நீங்கள் முச்சந்தியில் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டு பாருங்க. இப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக நிச்சயமான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. நம்பிக்கையோடு செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், அதுவுமே இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளுக்கு இந்த மாதிரியான பரிகார முறைகளால் எப்படி நிவாரணம் செய்ய முடியும், இது எல்லாம் இந்த பதிவில் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.